வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ஈப்போவில் டீசல் எலக்ட்ரிக்கல் பயன்பாடு கொண்ட வாகனம் அறிமுகம், சீனாவில் இருந்து இறக்குமதி. Ipoh spare parts C S D auto group Sendirian Berhad நிறுவனம் தமது அண்மைய டீசல் எலக்ட்ரிக்கல் பயன்பாடு கொண்ட வாகனங்களை தெரிவித்து பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
வணக்கம், நான் கலைமுகிலன் பேசுகிறேன் ஈப்போலேருந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து நம்ம சைனாலேருந்து உருவாக்கப்பட்ட ஜேஏசி என்ற பிராண்டை வந்து இங்கே ஈப்போவில் பேரா மாநிலத்தோட டீலராக நாங்கள் வந்து இதை தொடங்கியிருக்கோம். ஜேஏசி ஃபோர் பை ஃபோர் ட்ரக்ஸும் அப்புறம் முதல்ல மலேசியாவிலே வந்து இவி முழுக்க முழுக்க மின்சாரத்தில் வந்து இயங்கக்கூடிய கன உந்து லோரியை வந்து இதையும் நம்ம ஏற்பாடு பண்ணி இங்கே வந்து நம்ம விற்பனை ஆரம்பிச்சிருக்கோம். முதல் தடவை இந்த ஷோரூம் வந்து ஈப்போ ஃபேப்பாக்கில் இருக்குது. ஆகையினால நம்ம இளைஞர்கள் இதை இந்த கார் இண்டஸ்ட்ரியில் இது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார் இண்டஸ்ட்ரி நல்லா வளர்ந்து வரும் ஒரு துறை. ஸோ இதில் வந்து நல்லா சம்பாரித்து அடுத்த கட்ட போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஈப்போ ஃபேப்பாக்கில் ஜேசியோட இணைஞ்சு நீங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கலாம். அதே சமயத்தில் இது புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். மக்கள் வந்து ஃபோர் பை ஃபோர் இல்லை வேன் இல்லை லோரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக ஈப்போ ஃபேப்பாக் ஜேசி ஈப்போ ஃபேப்பாக்கை வந்து அணுகலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
ஜேஏசி மோட்டார்ஸ் கொமர்ஷியல் பிரிவு நிர்வாகி கலைமுகிலன் அர்ஜுனன் பேசுகையில் லோரி, குதிரை வேக வாகனங்கள் நல்ல வரவேற்பு பெற்றதாக தெரிவித்தார். இதனிடையே இந்த வாகனத்தை பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இந்திய இளைஞர்கள் விற்பனை ஏஜென்ட்டுகளாக இத்துறையை தேர்ந்தெடுத்து நல்ல வருமானம் ஈட்ட அழைப்பு கொடுப்பதாக கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.